சிவம்-பரப்ரஹ்மம் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இது நான் ஷோர்ட்ஸில் சொன்ன மாதிரி விபூதியின் மகிமைகள், விபூதியின் மகிமைகளை பற்றி திருஞான சம்பந்தர் தான் எங்களுக்கு தந்திருக்கிறார். அதாவது அவர் திருநீற்றுப் பதிகம் என்றொரு தேவார பாடல்கள் 10 பாடல்கள் அடங்கிய தொகுப்பை திருவாலவாய் கோயிலில், அதாவது ஆலவாய் கோயில், திருவாலவாய் கோயிலில் அவர் இந்த 10 பதிகங்களை பாடி அதன் மூலம் எங்களுக்கு இந்த திருநீற்றின் மகிமைகளை பற்றி சொல்லி தந்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, சம்பந்தர், அப்பர் போன்றவர்கள் இந்த திருநீற்றை பயன்படுத்தி தேவார பாடல்களையும் பாடி திருவைந்தெழுத்தை கோரி இந்த திருநீற்றை பயன்படுத்தி பல மகிமைகளை செய்தனர். சரியா? அதாவது நோய் தீர்த்தல் என்று கன மகிமைகளை இந்த திருநீற்றை பயன்படுத்தித்தான் அவர்கள் செய்தார்கள். அப்போ எனக்கு சின்ன வயதில், எங்களுக்கு சமயக்கல்வி சிறு வயதிலிருந்து 10வது படி முடியும் வரை கட்டாய கல்வியாக இருக்கும்போது இந்த சமய கதைகள் நாங்கள் படிக்கும்போது இவற்றையெல்லாம் அறிய வரும்போது நான் என்னுடைய சிந்தனையோடும் நாங்களும் தினமும் காலையும் மாலையும் கை கால் முகம் கழுவி சுவாமிக்கு விளக்கேற்றி நாங்கள் வீட்டில் விபூதி வைத்து பூசி வருகிறோம். அப்போ அந்த விபூதிக்கு இவ்வளவு மகிமை இருந்தால் அது எங்களுக்கு அந்த மகிமையை செய்ய வேண்டுமே, ஏன் அந்தளவு மகிமை எங்களுக்கு கிடைக்கவில்லை என்றொரு கேள்வி இருந்தது. ஒன்று, அந்த எங்களுக்கு இது பற்றி தெரியாமல் இருக்கிறது. அது தெரியாதபடியாக அந்த நம்பிக்கை எங்களுக்கு இல்லை. ஏதோ சும்மா பூசுகிறோம்னு பூசிட்டு வாரோம். சரியா? அது ரெண்டாவது. மூன்றாவது, நாங்கள் கடையில் வாங்கி பயன்படுத்தும் விபூதி விபூதி தானா? உண்மையாக விபூதி எப்படி தயாரிக்கப்பட வேண்டுமோ அப்படி தயாரிக்கப்பட்ட விபூதி தானா? அது அடுத்தது. இன்னொன்று, நாங்கள் என்ன செய்கிறோம், கோயிலுக்கு போகிறோம், அங்கே விபூதி கிடைக்குது, வாங்குகிறோம், பூசுகிறோம். மிச்சத்தை என்ன செய்கிறோம், அங்கே இருக்கிற கல்லுகளில் குந்துகளில் அப்படியே கொட்டி போட்டு வாரோம். அது ஏதோ பெரிய ஒரு சுமையானச்சு, இதை நீ மிச்சத்தை என்ன செய்கிறோம், கிடைக்க ஏதோ பக்குவமாக வாங்கி போடுவோம், வாங்கி பூசுகிறோம். மிச்சத்தை அது எங்களுக்கு மிச்சம் தொல்லையாக போயிடுது. பிறகு அதை அங்கங்கே போட்டுட்டு நாங்கள் வந்து சேர்றோம். ஏதோ போட்டால் காணுமன்னுட்டு கோயிலில் தந்தது கோயில்லையே கழித்து போட்டு வந்தால் காணுமன்னுட்டு வாரோம். ஆனால் அது எவ்வளவு தப்பு தெரியுமா? கோயிலில் கிடைக்கிற விபூதிக்குத்தான் ஓரளவுக்காவது, அதாவது இப்போ கோயிலில் பயன்படுத்துகிற விபூதி கூடி ஒழுங்காக தயாரிக்கப்பட்ட விபூதியை தான் இவர்கள் பயன்படுத்துகிறார்களான்றது $1 மில்லியன் கொஷின். சரியா? கேள்வி. ஏனென்றால் அது நான் நினைக்கல அதுவும் இப்போ அநேகமான இடங்களில் கடையில் வாங்கித்தான் அவர்களும் பயன்படுத்துகிறார்கள் கோயில் திருநீறும். அப்போ அப்படி இருக்கேக்க அதுவும் 100% பயனை தராது. முன்பு நாங்கள் சம்பந்தர் பயன்படுத்தின விபூதிக்கு அதாவது சரிய சமானமானது அல்ல இப்போ கோயில்கள். ஆனாலும் பழம்பெரும் கோயில்களோ பொதுவாக கோயில்களோ எங்கட முறைப்படி ஆகம முறைப்படி நடக்கும் கோயில்களில் இருந்து பெறப்படும் விபூதிக்கு 50 தொடக்கம் 80% பலன் இருக்கவே செய்யும். அது அந்த கோயிலில் இருக்கிற சாமியின் சக்தியினால். சரியா? எப்படி நாங்கள் கோயிலுக்கு போனால் அந்த நேர்மறை அதிர்வுகளை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோமோ அதே மாதிரி அந்த கோயிலில் சாமி வச்சிருக்கிற விபூதிக்கும் அந்த சக்திகள் இருக்குது. சரி, அதால் ஒரு 50க்கு மேலே 50% மேலே அதுவும் ஓரளவுக்கு பலன் செய்யும்தான். ஆனாலும் அந்த விபூதிகளையும் நாங்கள் சரியான விபூதியாக மாற்றக்கூடிய நிலைமைகள் வர வேண்டும். அதை அவர் முடிந்தவர்கள் அதை முன்னெடுத்து செய்ய வேண்டும். அடுத்தது அப்போ நாங்கள் கோயிலில் தார விபூதியை மிஞ்சினா நான் இப்போ எல்லாம் அதுக்கண்டு விபூதி கண்டு ஒரு பை வச்சுருக்கிறேன், சின்ன ஒரு துணி பை ஒன்று வச்சு கொண்டு போகிறது. அப்போ அந்த பையக்குள்ளே தான் விபூதி மிஞ்சினா கொட்டி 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 வச்சு சேர்த்து கொண்டு வரேன். சரியா? அப்போ அதை சேர்த்தா பிறகு நாங்கள் வீட்டில் வச்சு பயன்படுத்தலாம். ஒரு நாளும் வீணாக்காதீங்க. கோயிலில் தர்ற விபூதியை வீணாக்காமல் கொண்டு வந்து பயன்படுத்த பாருங்கள். நீங்களாக கடையில் வாங்கி பயன்படுத்துவதிலும் பார்க்க கோயிலிலிருந்து பெற்று கொண்டு வந்து நாங்கள் வீட்டில் பூஜை அறையில் வைத்து பயன்படுத்துவது சிறப்பானது. அதை விடவும் நாங்கள் இந்த விபூதியை சரியாக எப்படி பயன்படுத்துவது, எப்படி தயாரிப்பது என்பதை பற்றி பார்க்கலாம். உண்மையிலே விபூதி 5 விதமான வெவ்வேறு மாடுகள், நாட்டு மாடுகள், வெள்ளை நிறம், கருப்பு நிறம், சிவப்பு நிறம் என்று 5 நிறமான நிறங்களை கொண்ட மாடுகளின் சாணத்தை, சரியா? அப்போ பாருங்கள், அந்த நிறத்தில் நிற மாட்டுக்கு மாட்டு சாணத்துக்கு வெவ்வேறு பலன் இருக்குது. அதால் தான் இந்த 5 விதமான நிற மாடுகள். சரியா? நாங்கள் வெள்ளை மட்டும் இல்லை, வெள்ளை, கருப்பு, சிவப்பு என்று ஒவ்வொரு விதமான 5 நிற மாடுகள், அது நாட்டு மாடுகளின் சாணம் எடுக்க வேணும். அந்த சாணமும் நிலத்தில் விழக்கூடாது. சரியா? அது மாடு போடும்போது நிலத்தில் விழாமல் நாங்கள் அதை கூடைக்குள்ளேயோ என்னத்துக்குள்ளேயோ ஏந்தி அந்த சாணத்தை தான் நாங்கள் வராட்டி தட்டி காய வச்சு அதை பிறகு நாங்கள் எரிக்க வேணும். எரிக்கிறது எப்போ? எல்லா நாளும் எரிக்க இயலாது. மகா சிவராத்திரி அன்று அந்த இரவு முழுவதும் பஞ்சாட்சரம் ஓதி, சரியா, அந்த மகாசிவராத்திரி முதல் சாமத்தில் இருந்து நாலாஞ்சாமம் முடியும் வரை இரவிரவாக பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதி நெல்லுமியை வச்சு தான் எரிக்க வேணும். சரியா? அதை எரித்து இந்த சாணத்தை எரிக்க வேணும். அல்லது சாணத்தை தனியாக, சாணம் வராட்டி தட்டினாலே அது சாணத்தை தனியாகவே எரிக்கலாம். அப்போ எரித்து அது இரவிரவாக இந்த பஞ்சாட்சரம் ஓதி, பஞ்சாட்சரம் என்ன? நமச்சிவாய நமச்சிவாய நம சிவாய அல்லது நமச்சிவாய. தமிழ்லேண்டா நமச்சிவாய சொல்லலாம், இல்லைன்னா நம சிவாயாண்டு வடமொழியில் சமஸ்கிருதத்தில் சொல்லி அதை தொடர்ந்து எரிக்க எரிக்க எரிக்கும் போது முழுக்க அந்த ஜெபம் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். ஓதி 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 அது உண்மையாக பிராமணர்கள் செய்ய வேண்டிய வேலை. ஆனால் அதை இப்போ நடைமுறை சாத்தியம் குறைவாக இருக்கிறதால நாங்கள் முடிந்தவரை அதை செய்யலாம். அதை இரவிரவாக அதை எரித்து அதை நாலஞ்சாமம் முடிஞ்ச பிறகு அதை பிறகு குளிர பண்ணி காய வச்சு பிறகு அதை விபூதியாக எடுத்து பயன்படுத்துவது தான் உண்மையிலேயே விபூதி. அதுதான் திருநீற்றுப் பதிகத்தின் முதலாவது பாடல் திருஞான சம்பந்தர் எங்களுக்கு தந்தது. மந்திரமாவது நீறு. அதாவது அந்த சாண வராட்டி எரியும் போது அக்கினி, இதைத்தானே ஹோமத்தில் செய்கிறார்கள். ஹோமத்தில் மந்திரங்கள், சரியா? அந்த மந்திரம், அந்த மந்திர சக்தி அந்த விபூதியில் போகும். மந்திர சக்தியால் தான் சித்தர்கள் ரிஷிகள் எல்லாம் அவ்வளவு சக்தியை பெற்றார்கள். அந்த மந்திரம்தான் கோயிலில் தெய்வத்துக்கு சக்தி ஊட்ட பயன்படுகிறது. ஆனால் இன்றைக்கு நாங்கள் என்ன செய்கிறோம்? வடமொழியை எதிர்க்கிறோம். ஏனென்றால் எங்களுக்கு தமிழனுக்கு மண்டேக்குள்ள புத்தி கூடி புத்தி கூடி அறப்படிச்ச எலி கூழ்பானைக்கு விழுந்துச்சாமன்ற கதையாக இன்றைக்கு தமிழன் தமிழில் திருமுறைகள் இருக்குது, நாங்கள் எங்களுக்கு திருமுறை போதும், திருமுறையால் கோயிலில் பூசை செய்ய வேணுமே தவிர வடமொழி சமஸ்கிருதத்தை பயன்படுத்தக்கூடாது என்று நாங்கள் ஒற்றை காலில் நிற்கிறோம். என்றால் எங்களுக்கு அறப்படித்து எங்களுக்கு மண்டை புத்தி கலங்கி போய் நிற்கிறோம். உலகத்திலேயே மிக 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 முட்டாளான ஒரு இனம் என்றால் அது தமிழன் இனம் மட்டும்தான். இன்றைய தமிழன் நிலை. அன்றைக்கு சேர சோழ பாண்டியர்கள் இருக்கேக்க அவர்கள் எல்லாருக்கும் நல்ல புத்தி இருந்தது. என்றால் அவர்கள் எல்லாரும் கடவுளை நம்பினார்கள், ரிஷிகளை நம்பினார்கள், முனிவர்களை நம்பினார்கள், பிராமணர்களை நம்பினார்கள். அவர்கள் சொன்னதின்படி அவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டார்கள். அவர்களுக்கு புத்தி நன்றாக வேலை செய்தது. எப்போ நாங்கள் அதை எல்லாத்தையும் விட்டோமோ அன்றைக்கு தொடங்கினது எங்களோட தமிழனுக்கு முட்டாள்தனமும் தனக்கு, அதாவது யானை தந்தலையில் தானே மண்ணள்ளி போடுவது போல தான் இன்றைக்கு தமிழினம் மிக மிக கேவலமான ஒரு இனமாக மாறி நிற்கிறது. சரியா? மந்திரம் வந்து சாமிக்கு சக்தி ஊட்ட பயன்படுறது. அது வடமொழி எந்த சமஸ்கிருத மொழி என்று சொல்லி நீங்கள் பார்க்குறதால எங்களுக்கு மட்டும்தான் இழப்பே தவிர வேறு யாருக்குமோ கடவுளுக்கோ இல்லை. தெரியும், கடவுள் உண்மையாக இருக்கிற கடவுளுக்கு எல்லா சக்தியும் இருக்குது. நாங்கள் அந்த சிலையில் சாமியை அந்த சாமிக்கு தேவையான விஷயங்கள், சாமிக்கிட்ட இருக்கிற விஷயங்களை நாங்கள் கொடுத்து அந்த சிலையை சாமியாக்குறோம். சரியா? அப்போ மந்திரத்தை நீங்கள் விட்டுட்டு தனிய விபூதியை தனிய திருமுறைகளை பயன்படுத்தினால் அங்கே சாமிக்கு சரியான சக்தி கிடைக்காது. சாமி சாமியாக மாட்டார். சரியா? ஆகம விதிகள் அதுதான். சரியா? ஏன் திருநீற்று பதிகத்தை பாடினாலும் திருவைந்தெழுத்தை சொல்லித்தான் விபூதி பூசி பயன்படுத்தினார்கள் நால்வரும். சரியா? விபூதியை பூசி பயன்படுத்தினார்கள், திருவைந்தெழுத்தை சொல்லித்தான் நால்வரும் மகிமையில் செய்தது. அது அந்த மந்திர திருவைந்தெழுத்துக்கு சக்தி இருக்குது. நம்ம சிவாய விடுங்கோ, சிவனுக்கு உள்ளே ஒரு அது என்ன சிவாய? நாங்கள் சிவனை சொல்லிக்க என்ன சொல்லுவோம்? சிவபெருமான் போற்றி, அப்படித்தான். அது என்ன நம்ம சிவாய? நமச்சிவாய, நமச்சிவாய எங்கே இருந்து வந்தது? தமிழில் விளக்கம் இருக்கா நமச்சிவாயக்கு? நமச்சிவாய வந்தது வடமொழியிலிருந்து, சமஸ்கிருதத்திலேருந்து தான் நமச்சிவாய வந்தது. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க மாணிக்கவாசகர். அப்புறம் நமச்சிவாய பதிகம் பாடினார். எல்லாரும் நமச்சிவாயத்தான் சொன்னார்கள். அதுதான் மந்திரம். நம என்ன வணங்குகிறேன், நமஹ் சிவாய. அது என்ன சிவாய? சிவன் தானே பேர், சிவபெருமான் தானே பேர், அது என்ன சிவாய என்று நடுவில் முடியுது? தமிழில் என்ன விளக்கம் இருக்குதுக்கு? நமச்சிவாயக்கு தமிழில் யார் விளக்கம் தருவீங்கள்? உங்களால் முடியுமா? யாராலையாவது, எந்த கொம்பனாலையாவது? ஒரு அருமையான பொக்கிஷத்தை நாங்கள் எங்களோட முட்டாள்தனத்தால் இழந்து கொண்டிருக்கிறோம். எங்களோட முட்டாள்தனத்தால் நாங்கள் எங்களுக்கும் எங்களோட சந்ததிக்கும் நாங்கள் அநியாயத்தை செய்து கொண்டிருக்கிறோம். தமிழர்கள் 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 தமிழர்களை தவிர வேறு வடமாநிலத்தவர்கள் எவ்வளோ பக்தியோடு எவ்வளோ விஷயங்களை பயன்படுத்துகிறார்கள். இப்போவும் பான் பராக் வாயன், பான் பராக் வாயன் என்று அவர்கள் உடைய ரெஸ்டாரண்ட்ஸில் பான் பராக், அதாவது பான் இல்லாமல் ரெஸ்டாரண்ட்ஸ் இல்லை.
எங்கட ஒவ்வொரு நல்ல விஷயத்திலையும் நாங்கள் வெத்திலை பாக்கத்தான் முதல். வெத்திலை பாக்கு, பூ, பழம். எந்த ஒரு விஷயத்திலையும் கோயிலுக்கு போகிறாண்டா அதைத்தான் வெத்திலை பார்க்க கொண்டு. அப்போ சாமியையும் பான்பராக்குவாயன்னு சொல்லுங்க சாமியையும். சாமிக்கு நீங்கள் தானே கொடுக்குறீங்களா? அப்போ கொடுக்காதீங்க சாமிக்கு. யாருக்கு நட்டம் கொடுக்காட்டி? பான் பெராக் வாயன் சாமியும் பான், எல்லா சாமியும் பான் பெராக் வாயன் தான். என்ன வெத்திலை பார்க்க நாங்கள் சாமிக்கு படைக்கிறோம். சாமிக்கு படைக்கிறது எல்லாம் எங்களுக்கு எங்களோட ஆரோக்கியத்துக்கு உடன் தொடர்புடையது, எங்களோட ஆரோக்கியத்துக்கானது. வட மாநிலத்தவர்கள் புத்தி மூளையை புத்தியை பயன்படுத்துகிறார்கள், ஆறாம் அறிவை பயன்படுத்துகிறார்கள். தமிழனை போல முட்டாளினம் உலகத்தில் இல்லை. வெக்கப்படுறேன் நான் உங்களை எல்லாரும் தமிழன் என்று தமிழர் என்று சொல்லி நான் என்ற இனம்தான் நீங்கள் எல்லாரும். ஆனால் முட்டாள்களாக இருக்கிறீர்கள். உங்களை போல முட்டாளினம் உலகத்தில் இல்லை. தமிழன் என்று சொல்லறான்னு தலை நிமிராதீங்க. தலை குனிய வேண்டிய வேலைகளை செய்து கொண்டு என்னத்துக்கு தலை நிமிர்றீங்கள் நீங்கள்? திருநீற்று நம சிவாய நமச்சிவாய நம சிவாயிலிருந்து வந்தது தான் நமச்சிவாய. ஆறாவது எந்த தமிழ் கொம்பனாவது இந்த நமச்சிவாயக்கு வந்து தமிழில் விளக்கம் சொல்லட்டும் எனக்கு. இது வடமொழி தான், சமஸ்கிருத வார்த்தை தான் நமச்சிவாய. அதைத்தான் தமிழ் படுத்தி வச்சிருக்கிறோம். போய் சிவபெருமானையை போற்றி என்று மட்டும் பாடிச்சிட்டு வாங்க. உண்மையான பக்தி இருந்தால் அதுக்கும் பலன் இருக்குத்தான். ஆனால் பக்தி இல்லாமல் நீங்கள் முட்டாள்தனமாக பிடிவாதத்தால், வீண் பிடிவாதத்தால் நீங்கள் தான் இழந்து கொண்டிருக்கிறீங்க. உங்கள் கடவுளுக்கும் நட்டம் இல்லை. உண்மையில் பக்தியால் சரியாக பயன்படுத்துகிறவர்களுக்கும் நன்மைகள் தான் கிடைக்குது. நட்டமடைகிறது நீங்கள் மட்டும்தான். சரியா? அப்போ இந்த மந்திரம் சொல்லித்தான் அந்த விபூதி உருவேற்றப்படுகிறது. எப்படி மந்திரம் சொல்லி கலசங்கள் உருவேற்றப்படுதோ, எப்படி மந்திரம் சொல்லி சாமி சிலைகள் உருவேற்றப்படுதோ, ஒரு சாமி சிலை மந்திரத்தாலான் உருவேற்றலாம். நீங்கள் திருமுறைகளை பாடி உருவேற்ற முடியாது. திருமுறைகளை பாடி உருவேற்ற வேண்டுமென்றால் பிரகலாதன் அளவு பக்தி உங்களுக்குள்ள இருக்க வேணும். அந்த பக்தி இருந்தால் வெறும் தூணுலேயும் துரும்புலேயும் கடவுள் வருவார், உண்மை. ஆனால் உங்கள் எல்லாருலேயும் எத்தனை பேருக்கு அந்த பக்தி இருக்குது? உங்களுக்கு கன விஷயங்களை நான் சொல்கிறேன், அதில் பாதி நான் பின்பற்றல. ஏனென்றால் எனக்குள்ளே இருக்கிறது பக்தி. என்ற பக்திக்கு கடவுள் நான் நினைக்கிற அடுத்த நிமிஷமே கடவுள் அதுக்கு பதில் தருவார் எனக்கு. காரணம் அது பக்தி. பக்தியோட நாங்கள் கனெக்ட் ஆகிறோம். ஆனால் இது சாதாரணமான ஆட்களுக்கு கடவுள் இருக்கிறாரா என்னென்று கடவுள்ன்ற அருளை பெறுகிறது என்பதற்காகத்தான் கன பேருக்கு உங்களுக்கு நான் விஷயங்களை சொல்லி கொண்டிருக்கிறேன்.
ஆனால் இப்போ தான் எனக்கு இந்த பக்தி வந்தது. இந்த முன்பு கன விளக்கங்கள் எனக்கு இல்லை. எந்த அளத்துக்கு எப்படி கடவுளை ஈர்க்கலாம்ன்றது எனக்கு முந்தி தெரியாது. அந்த நேரம் இந்த இதுகளெல்லாம் நானும் பயன்படுத்தி இருக்க வேண்டியதான் எங்களுக்கு தெரியாது. அப்போ கணக்கு விட்டுட்டேன். இப்போ அதை அறிஞ்சபடியாக தான் அதை உங்களுக்கு தரவழிக்கிறேன். இப்போ உண்மையான சித்தர்களை பாருங்கள், உண்மையான அந்த அதாவது சன்னியாசிகளை பாருங்கள். பல விஷயங்களை எங்களை அவர்கள் பயன்படுத்த மாட்டார்கள். ஆனால் அவர்கள் வேறொரு நிலைக்கு போய்விட்டார்கள். அவர்களுக்கு இதெல்லாம் தேவையில்லை. அந்த அந்த வழியில் தான் நானும் போய் கொண்டிருக்கிறேன். அதால் கன விஷயங்களை நானும் இதன்றே இல்லை. ஆனால் இல்லறத்தில் சாதாரண வாழ்க்கை வாழ விரும்புகிற ஆட்களுக்கு என்னென்ன செய்தால் அதை பலன் தருமோ அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறேன். பல விஷயங்கள் நான் பயன்படுத்துகிறேன், நான் பின்பற்றுறேன், நான் எத்தனையோ விஷயங்கள் பின்பற்றுறேன். ஆனால் உங்களுக்கு சொல்கிற எல்லாத்தையும் நான் பின்பற்றேன். இல்லைன்னா சில விஷயங்களை நான் கடந்துட்டேன். நான் என்னை பற்றி பெருமை சொல்ல இல்லை, நான் என் நிலைமையை சொல்கிறேன் உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக. சரியா? ஒவ்வொருத்தருமே அந்த நல்ல விஷயங்களை நாங்கள் ஈஸியான விஷயங்களை எவ்வளவோ பக்தி வந்து பக்தி யோகம் வேறு. பக்தி யோகத்துக்கு போயிட்டா பிரகலாதன் தான். தூணில் இருந்தும் கடவுள் வருவார். எங்களால் வரவழைக்க முடியுமா? வரவழைக்க முடியுமா? பிரகலாதன் படியன், சின்ன படியன், அவனுக்கு என்ன எந்த அளவுக்கு பூஜைகள் புனஸ்காரம் எல்லாம் தெரிஞ்சிருக்குமா? நம்பிக்கை, அந்த நம்பிக்கை. சரியா? இப்போ நாங்கள் எங்களுக்காகத்தான், அதாவது வெவ்வேறு படிநிலைகளில் உள்ள ஆன்மாக்களுக்காகத்தான் அந்த கோயில், அதுக்காகத்தான் ஆகம விதிமுறைகள். மற்றபடி உள்ள கடவுள் உள்ள எங்கேயும் இருப்பார். ஆனால் அவர் எல்லாருக்கும் வரமாட்டார். அதுக்கு முழு பக்தி, 100% பக்தி இருந்தால் அவைக்கு ஒன்றுமே இல்லாமல் சும்மா வருவார் கடவுள். ஆனால் மிச்ச ஆக்களுக்கு அந்த கோயில்தான் கதி, கோயில்தான் கதி. அதால தான் அந்த ஆகம விதிமுறைகள், மந்திரத்தால் அந்த சிலையை நாங்கள் கடவுளாக்குறோம். ஒன்றுமில்லாத கல்லை அதை சிற்பி ஒரு ஆகம விதிப்படி வடிவமைச்சு அதுக்கு கண் திறந்து அதுக்கண்டு அதுக்கே ஒரு ப்ரோசஸ் இருக்குது நிறைய. 48 நாள் ஒரு மண்டலம் அதை தயார்படுத்தணும், அந்த கல்லை சாமியாக்கணும், பிறகு பிரதிஷ்டை பண்ணணும், பிராண பிரதிஷ்டை, எத்தனை எல்லாம் செய்கிறோம். இதெல்லாம் ஏன் சும்மா ஒரு இதில் கடவுள் வந்துட்டு வேறண்டா? இதெல்லாம் ஏன்? இதெல்லாம் ஏன்? எவ்வளோத்துக்கு எவ்வளோ அந்த சாமிக்கு நான் அந்த சாமி இதெல்லாம் சாமி தந்தது, நாங்களாக உருவாக்கியல, இது கடவுள் தந்தது. என்னுடைய சக்தியை நீங்கள் கோயிலில் நிலைநிறுத்தினீங்கண்டா அதால் உங்களுக்கு தான் பயன் என்று சொல்லி.
அப்போ இந்த மாதிரி உருவாக்குறது தான் விபூதி. சரியா? ஆனால் அஞ்சு வித மாட்டை இப்போ தேடி பிடிச்சி அதை நாங்கள் நிறைய வளர்த்து இவ்வளோ விபூதி தேவை, அதை வளர்த்து இவ்வளவு சாணத்தை எடுத்து அதை சேகரித்து தண்டி இதெல்லாம் இப்போ இந்த காலத்தில் சாதாரண மக்களுக்கு சாத்தியம் இல்லை. ஆனால் எந்த மாடாக இருந்தாலும் அது ரோட்டால் போய்க்க சாணம் போடுதா, அது அது கட்டி கட்டியாக கொஞ்சம் தொடர்ந்து தொடர்ந்து கொஞ்சம் போடும். அது போட நின்று அது வாழை தூக்கி அது போட வலிக்கிடுதுன்றோடனே எல்லாருக்கும் தெரிய வந்துடும். ஆரண்டான கையில் தன்னும் போய் அள்ளுங்க, அதை கையில் ஏந்துங்க. சரியா? ரோட்டால் போகிற மாடு சாணம் போட போதா ஓடி போய் கையில் ஏந்துங்க, கையில் ஏந்துங்க. அந்த நேரம் திருவைந்தெழுத்தை சொல்லுங்க. மாடு சாணம் போடையக்கே திருவைந்தெழுத்தை சொல்லி ஏன்னா நீங்கள் உங்களோட கையெல்லாம் சுத்தமாக இருக்குமென்று எதிர்பார்க்கல. ஆனால் உடனே திரும்ப திருவைந்தெழுத்தை சொல்லி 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 அந்த கையில் ஏந்துங்க. ஏந்தி கொண்டு வந்து காய வைங்க. ஒரு மகா சிவராத்திரி அன்றோ அல்லது மாத சிவராத்திரி அன்றோ அல்லது பிரதோஷ நாளோ எந்த நல்ல நாள்லையோ முடிந்தவரை, அல்லது மகா சிவராத்திரி காத்திருக்கலாமண்டா காத்திருங்க, அல்லது கிடைக்கிறத உடனே பயன்படுத்தணுமெண்டா மாத சிவராத்திரிகள் இருக்குது. அன்றைக்கு இரவு முழுக்க முழுக்க இருந்த அது கொஞ்சம் இதுதான் முழுக்க முழுக்க அட்லீஸ்ட் ஒரு மணி நேரமாவது இரவில் அந்த முதல் ஜாமத்திலேயாவது ஒரு மணி நேரமாவது அதை முதலே காய வச்சு எடுத்து வராட்டியாக்கி திருவைந்தெழுத்தை சொல்லுங்க. திருவைந்தெழுத்து நமச்சிவாயே எத்தனை யாரால் சொல்ல முடியாது, எல்லாரும் சொல்ல வேண்டிய மந்திரம் அது. அதை சொல்லி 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 அதை எரிச்செடுங்க. எடுத்து உங்களோட பூஜை அறையில் வச்சு பயன்படுத்துங்க. பூஜை அறையில் சும்மா வச்சு பயன்படுத்துகிறத விட ஒவ்வொரு நாளும் பூஜை அறையில் நீங்கள் பூஜை செய்யும் போது அல்லது காலமையும் பின்னிரவும் மாலையும் விளக்கேற்றுற நேரங்களில் ஒரு மணி நேரமாவது அந்த பூஜை அறைக்குள்ள நமச்சிவாய பதிகத்தை ஓட விடுங்க. அல்லது நமச்சிவாயன்ற இதை நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி போட்டு விடுங்க. பூஜை அறையில் நமச்சிவாய என்ற மந்திரம் காலையும் மாலையும் ஒரு 24 நிமிஷமாவது ஒரு நாளிகை பொழுதாவது ஒலிக்கட்டும். ஒலிக்க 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 அந்த விபூதியில் ஒரு ஏறும், அந்த விபூதியில் ஒரு ஏறும். அது 24 மணி நேரமும் கூட ஒலிக்க விடலாம். ஒலிக்க விட ஒலிக்க விட அதுவும் கூட உங்களோட வாயாலேயே நீங்கள் சொல்லி மெதுவாக ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அதை ரிப்பீட்டில் போட்டு விடுங்க. மெல்லமாக, சின்ன மெல்லிய சத்தத்தான் சத்தமாக, பெரிய சத்தமாக இருக்க வேண்டாம்.
அது தண்டை பாட்டில் ஒழிச்சு கொண்டே இருக்கட்டும். அந்த விபூதி உருவேறும். அதை வருத்தம் வரும்போதோ அதை பத்திரப்படுத்தி அந்த சாமி இதுக்குள்ள. ஆனால் எப்பவும் விபூதியை நாங்கள் ஸ்டோர் பண்ண வேண்டியது பிறை ஷேப்பில் இருக்கிற அந்த விபூதி பித்தளை பாத்திரம், விபூதி போட்டு வைக்கிற பித்தளை பாத்திரம் விற்கும் பூஜை கடையில். அது பிறை ஷேப்பில் இருக்கணும். இப்போ கண்டபடியெல்லாம் விற்கிறார்கள், கண்டபடியெல்லாம் வைக்கிறார்கள். பிறை ஷேப்பில் இருக்கிற இதுக்குள்ளே தான் விபூதியை போட்டு சாமிக்கு முன்னால் வைக்க வேணும். வச்சு இந்த நமச்சிவாய மந்திரத்தை ஒலிக்க விட்டு அதை நீங்கள் உருவேற்றலாம். உருவேற்றி நீங்கள் தேவையான விஷயங்களுக்கு அதை பயன்படுத்தி பாருங்கள். நம்பிக்கையோடு அதை பயன்படுத்திக்க நமச்சிவாய சொல்லி பயன்படுத்தி பாருங்கள். அது அற்புதம் செய்யும், அது அற்புதம் செய்யும். ஆனால் நம்பிக்கை முக்கியம். எப்படி நாங்கள் மருந்தை நாங்கள் நம்பிக்கையோடு எடுக்கிறோமோ அது எப்படி வேலை செய்யுதோ அந்த வேலையை இந்த விபூதி செய்யும். நம்பிக்கையோடு எடுக்க வேணும். நம்பிக்கையோடு இந்த விபூதியை நீங்கள் பயன்படுத்தி வந்த முந்தி விபூதியை வாய்க்குள்ளே போடுறவ சாப்பிட்றவ, இப்போ விபூதியை வாய்க்குள்ளே போட பயமாக கிடக்கு. ஏண்டா அந்த விபூதிக்குள்ளே என்ன கிடக்குன்னு தெரியாதா? முந்தி விபூதியை பூசி போட்டு மிச்ச விபூதியை கொட்டுற இல்லை, வாய்க்குள்ளே போட்டுருவார்கள். இப்போ வாய்க்குள்ளே ஒருத்தரும் போடுற இல்லை. என்ன அந்த விபூதி என்னென்ன அது விபூதி தானான்றது தெரியாது, தெரியாது. சரியா? விபூதிக்கு நிறைய சக்தி இருக்குது. மந்திரமாவது நேரு, வானவர் மேலது நேரு, வானத்தில் உள்ள தேவர்களிலும் மேலானது நேரு. அதுதான் வானவர் மேலது நேரு. சுந்தரமாவது நேரு. சுந்தரமண்டா அழகானது திருநீறு. அதை பூசினா அழகா ஆகுவோம், அழகா வருவோம். துதிக்கப்படுவது நேரு. இது அந்த திருநீற்று பதிகத்தை படியுங்க. அவ்வளத்தையும் செய்யக்கூடிய திருநீறு எது? முறைப்படி தயாரிக்கப்பட்ட திருநீறு, முறைப்படி தயாரிக்கப்பட்ட திருநீறு. சரியா? அதில் நிறைய சக்தி இருக்குது. இப்படி நிறைய விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் நாங்கள் அதை சிம்பிளாக எடுத்து ஏதோ அதை பற்றி புரிதல் இல்லாமல் நாங்கள் விட்டுட்டு போகிறோம். எத்தனையோ விஷயங்களில் எவ்வளவோ சக்திகள் இருக்குது. நாங்கள் இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்க போய் தேவையில்லாத பிடிக்கிறோம். தேவையான விஷயங்களை அபூர்வ அருமையான பொக்கிஷங்களை நாங்கள் கைவிட்டுட்டு முட்டாள்தனத்தால் இந்த பான்பராக் கூட, அதாவது வெத்திலை பாக்கு, எந்த ஒரு வட மாநிலத்தவர்களின் கடைகள்லையும் அவ தனிக்கடையே வெத்திலை பாக்கு கடை, அதான் பான் கடையண்டே வச்சுருக்குறாங்க. நான் அது செல்வம், அவன் லக்ஷ்மிகரம், அது வெத்திலை லக்ஷ்மிகரம். அதை விற்கிறதால் விற்கிறவன் கெட்டு போக மாட்டான். ஆனால் நாங்கள் பயன்படுத்துகிறே இல்லை. எத்தனை வீட்டில் இப்போ நாங்கள் வெத்திலை பாக்கு பயன்படுத்துகிறோம்? எத்தனை விசேஷங்களுக்கு வெத்திலை பாக்கு வாங்கி பயன்படுத்துகிறோம்? எப்போ அது இந்துக்களின் அன்றாட வாழ்க்கையில் வெத்திலை பாக்கு ஒவ்வொரு முக்கியமான விசேஷங்களுக்கும் முக்கியமானது. முந்தி வெத்திலை பாக்கு பை தான் கொடுக்குறது. இப்போ அந்த பையக்குள்ளே வேறு வேறு சாமான்கள் கொடுக்க ஆரம்பித்துட்டோம். வெத்திலை பாக்க கொடுக்குற இல்லை ஒருத்தர். ஏன் கொடுக்குறோம்? அதை பயன்படுத்துறதுக்காக. ஒவ்வொருத்தரும் தினமும் வெத்திலை பாக்க நாங்கள் போட வேணுமென்றதுக்காக தான் கொடுத்து விடுறோம். நல்ல விஷயத்தை கொடுத்து பழகணும், எல்லாரும் பின்பற்றணுமென்றதுக்காக. ஆனால் இன்றைக்கு அதை நிப்பாட்டி போட்டோம். வட மாநிலத்தவன் பான்பராக் வாயன், அவன் நல்லா இருக்க போகிறான். கெடுவது நாங்கள்லாம். கேடுகெட்ட தமிழனுக்கு தமிழனன்ற பெருமை வேறு, பெருமை வேறு. உண்மையிலேயே உலகத்தில் கீழ்த்தரமான ஒரு இனம் ஒன்று இருக்கண்டா இன்றைக்கு தமிழினம்தான். அண்டைக்கு கோலோ சின்ன தமிழினம் இன்றைக்கு கீழ்த்தரமான கேடுகட்ட ஒரு குணத்தோட மண்டைக்குள்ள இருக்கிற சரக்கை பயன்படுத்த தெரியாமல் புத்தி, சுய புத்தியே இல்லை, சுய புத்தியும் இல்லை, சொல் புத்தியும் இல்லை இன்றைய தமிழனுக்கு. ஆனால் அன்றைக்கு சேர சோழ பாண்டியர்கள் கட்டின கோயில்கள் தான் இன்னும் எங்களை தமிழனா வாழ வைக்குது. அந்த கோயில்கள் இருப்பதால் மட்டும்தான் நாங்கள் இன்னும் இந்த உலகத்தில் தர்மமோ நீதியோ நன்மைகளோ இருந்து கொண்டிருக்கிறது அந்த கோயில்களால். அந்த கோயில்கள் எத்தனையோ கோயில்கள் தான் தோன்றி கோயில்கள், தான் தோன்றி லிங்கங்கள், சரியா, சுயம்புலிங்கங்கள். அதால் தான் இன்னும் நாங்கள் இந்து மதம் இன்னும் நின்று பிடிக்கிறதுக்கு காரணம் எல்லாத்தையும் என்ன எங்களோட சக்தி இல்லை, எங்களை மீறின சிவ இறை சக்தி, இறை சக்தி தான் இன்னும் எங்களை தக்க வச்சு கொண்டிருக்குது. பல விஷயங்களை நாங்கள் விட்டுட்டோம், ஆனாலும் ஒன்றுமே முழுசாக போய்விடவில்லை. நாங்கள் இப்பவும் பிடிக்கலாம். இப்பவும் எங்களோட நன்மைக்காக நல்ல விஷயங்களை எடுத்து பிடிச்சி தேடி பிடிச்சி பயன்படுத்துவது எங்களுக்கு இந்த பிறவியில் மட்டுமில்லை, எங்களோட பிறவியை முடிவுக்கு கொண்டு வருவதுக்கே அதுதான் வழி, அதுதான் வழி, அதுதான் வழி. பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நிறைய விஷயங்கள் இருக்குது, ஆயிரம் ஆயிரம் விஷயங்கள். எனக்கு அந்த நேரம் வர்றையில், நேரம் வர்ற நேரம், நான் பிஸியாக இருக்கிற நேரங்களில் ஆயிரம் விஷயங்கள் மண்டைக்கு வரும். இதெல்லாம் பதிவேற்றணும், இதெல்லாம் சொல்லணுமென்று. பிறகு நான் இதுக்கண்டு வந்திருந்தால் எனக்கு எல்லாம் பிளாங்காக போயிடும். என்ன பதிவு போடுறது, எதை போடுறது என்ற ஒரு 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 டைட்டில் எனக்கு வேணும். அது அது அந்த நேரம் எனக்கு வருவதில்லை. நான் எப்போ நான் இதுக்கு ரெடியாகிறனோ, ஆனால் எனக்கு நான் பிஸியாக இருக்கிற நேரங்கள்லாம் ஆயிரம். ஆனால் அந்த நேரம் என்னால் பதிவுகளை போட முடியுதில்லை. ஏன்னா நானும் இன்னும் இன்னும் என் கடமைகளுக்குள்ளே சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன். அதையும் முடிக்க வேணும். முடிச்சது கழிச்சா தான் நான் எனக்கும் விடுதலை, எனக்கும் விடுதலை. எந்த கடமைகளை நானும் முடிக்க வேண்டியதாக இருக்குது. அதை முடித்தா தான் எனக்கும் விடுதலை. ஆனால் ஆயிரம் ஆயிரம் விஷயங்கள் எனக்கு சொல்ல இருக்குது, ஆயிரம் ஆயிரம் விஷயங்கள் சொல்ல இருக்குது. ஆனால் இதுதான் எனக்கு இப்போ மற்ற யூடியூபர்ஸ் அவைக்கு இதுவே ஒரு தொழிலாக இருக்கிறார்கள். எனக்கு இன்னும் இந்த யூடியூப் எனக்கு வாழ்க்கையை தரையில்லை. இப்போ இது எனக்கு பணம் தரமாட்டா நான் மற்ற எல்லாத்தையும் விட்டுட்டு இதில் முழு நேரமாக கன விஷயங்களை நான் தர ரெடி. ஆனால் இது இன்னும் அந்தளத்துக்கு கிளம்பே இல்லை. அப்போ எனக்கு என்னுடைய வாழ்க்கையை கொண்டு போகிறதுக்கு எனக்கு மற்ற வேலைகள் செய்ய வேண்டி இருக்குது. அதால் அந்த நேரங்கள், அதாவது காலம் எழும்பி குளிக்க நம்ம பல்லு விளக்கும் போதோ குளிக்கும் போதோ ஒவ்வொரு நேரமும் எனக்கு ஆயிரம் விஷயங்கள் மண்டைக்குள்ளே வந்து போகுது. ஆனால் அதை பிறகு நான் அந்த நேரம் எனக்கு இதில் பதிவேற்ற முடியுதில்லை, நேரம் இல்லை. பிறகு பதிவேற்றன்னு வந்தோடனே என்ன செய்யணும்னு நினச்சினான், எதை போடணும்னு நினச்சினான்றது எனக்கு உடனே வருவதில்லை. என்றால் ஆயிரம் விஷயங்களுக்கு இல்லை. பட் எனக்கு ஆயிரம் விஷயங்கள் இருக்குது. இது கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏறணும். ஆனால் உங்களோட ஆதரவுலையும் உங்களோட வரவேற்புலையும் தான் நான் இதை முழு நேரமாக இதை நான் உங்களுக்கு கன விஷயங்களை உங்களுக்கு நன்மைகளை தரணும் என்றால் அதுக்கும் கூட ஆதரவு தான். அதுக்கு காலமும் கை கொடுக்க வேணும். ஆனால் நீங்கள் உங்களோட ஆதரவு தான். எத்தனையோ தேவையில்லாத விஷயங்களில் வீணாக்குறீங்கள். இது ஆன்ம முன்னேற்றத்துக்கு, எங்களோட இந்த உலக வாழ்க்கைக்கு மட்டும் இல்லை, இதுக்கு அடுத்த நிலைமைக்கும் கூட நிறைய விஷயங்கள், நிறைய விஷயங்கள் அந்த கடவுள் தந்த விஷயங்கள் இருக்குது. அது எனக்கு பயன்படுது, உங்களுக்கு எந்த அளத்துக்கு பயன்பட வேணுமென்றதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேணும். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.